விழுந்தாரு. பிசாசு நம்மளை எப்படி வஞ்சிப்பான்னு நம்மளுக்கு தெரியாது. பிசாசு வஞ்சனைகள் வேதனை உள்ளது. பிசாசு வஞ்சனை முத்தமிடுவான். ஜாக்கிரதை. பிசாசு நம்மளை வஞ்சித்து கீழே தள்ளுவதற்கு அவன் இரவும் பகலும் ஓயாதபடி நம்ம மேல ஆர்வமா இருக்கிறான். கெச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரித்து கொண்டிருக்கிறான். யார் செபிக்கிறான், யார் சித்தத்தை செய்ய நிற்கிறான், அவன் மேல் கண்ணோக்கமா இருக்கிறான்னு சொல்லி யோபு புஸ்தகம் ஒண்ணுல வாசிக்கிறோம். ஒன்னாவது இடத்துல ஆண்டவர் தேவனே சட்பிடுக்கிறார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனு பயந்து பொல்லாப்புகளை இவனை போல உலகத்துல யாருன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அவன் மேலதான் பிசாசு கண் இருப்பான். எப்போ உங்களை பிசாசு அவன் உங்க மேல உங்க கண் படுத்து உங்களை இடர் உண்டாக்கணும், அப்பதான் நீங்க கர்த்தரை அறிந்திருக்கிறீர்கள். எப்போ நீங்க ஆண்டு சமூகத்துல செபித்து தேவனுடைய சித்தத்தின்படி நடக்க இருக்கீங்களோ, அப்ப பிசாசும் இடர்களை கொண்டு வரும்போது, பாடுகளை கொண்டு வரும்போது, அப்பதான் நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள். அப்புறம் தான் ஆண்டு சொன்ன ஆண்டு வெளிப்படுத்த வாசனை, நான் ஜெயம் பண்ணது போல நீங்களும் ஜெயம் பெறுங்கள், மேலுக்கு ஜீவ கனி கனி தருங்கிறார். பரதீசில் இருப்பு சொல்றாரு. ஒவ்வொரு அந்த ஏழு சபையில ஒருத்தர் வாசிப்பாருங்க சொல்லப்படுது, நான் ஜெயம் எடுத்தது போல நீங்களும் ஜெயம் பண்ணுங்கள். ஜெயம் எடுக்கணும். இயேசுக்கு போராட்டம் ஆவியான வனாந்தர் கொண்டு போகப்பட்ட நாற்பது நாள் உபாசர் வனாந்தர் கொண்டு போகப்பட்டார். வசனத்தினால வெட்டி எறிந்தார், வசனத்தினால் ஜெயம் எடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்ப ஆண்டு சமூகத்தில் கேளுங்க, சின்னதா பெருசு, அப்பா நான் என்ன செய்யணும்? விசுவாசி கேளுங்க, அப்பா நான் என்ன செய்யணும், என்னை தெரிந்த நோக்கம் என்ன, உங்க சித்தம் என்ன கேளுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். நான் என்ன வேலை செய்யணும், நான் எது வரைக்கும் படிக்கணும், எனக்கு மனைவி யாரு, எனக்கு கணவர் யாரு கேட்கணும். காத்திருப்பு கிடையாது. ஆண்டு சமூகத்துல கேட்குவது கிடையாது. நாம் இஷ்டப்படி ஏதோ நாலா பக்கம் போறோம், சுத்திட்டு வரோம். ஆனா முடி மிக முக்கியம். நீங்க அறுபது வருஷத்தை பாக்கீங்க, கர்த்தர் நித்திய நித்திய வாழ்க்கை உங்களை பார்க்க விரும்புகிறார். அறுபது வருஷம் கண்ணு மூடி போய் போயிடுச்சு. குழந்தை, வாலிபர், புருஷர், முதியோர் முடிஞ்சு வச்சு. அப்ப தேவன் பாருங்க, ஒரு மனுஷனை பூமியில் உண்டாக்கி அவர் பார்க்கிறார், நன்மை செய்கிற ஒருவனா இல்லையே, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். பரலோகத்தில் இருக்க தேவன் என் சித்தத்தின்படி செய்ய ஆளில்லைன்னு சொல்றார். என் காரியமா, என் காரியம் யார் போவா? தேவன் இதயத்தில் இருக்க காரியத்தை நிறைவேற்றுவதற்கு ஏசியாது கேட்க, உங்க காரியம் நான் போறேன் சொல்லுங்க அப்படிங்கிறார். அவர் காரியம் செய்வதற்கு நம்ம கிளம்பணும். நம்ம சுயத்தின்படி, நம்ம திறமை, நம்முடைய குவாலிட்டி, படிப்பு, அந்தஸ்து, பணத்தெல்லாம் ஆண்டு சமூகத்தில் காமிக்கக்கூடாது. அவருடைய கேரக்டர் அவ்வளவுதான். தேவனுடைய சித்தம் அதுதான். அவருடைய சித்தத்தின்படி போகும்போது தான் அவருடைய சத்தியத்தை நம்ம அறிகிற அறிவுல இருக்கிறோம். அப்போ நம்ம என்ன சொன்னா, ஆண்டவருடைய சித்தத்தை நம்ம